ஃபாலோ பண்ணுங்க மெயினா வந்து கஸ்டடி சொல்லியிருந்தேன் செவன் ஓ கிளாக் மேல கஸ்டடி இருக்கக்கூடாது அப்படிங்கறத சொல்லிருந்தேன் அதே மாதிரி ஸ்பெஷல் டீம்ஸ் ஸ்பெஷல் டீம்ஸ் யாரை செக்யூர் பண்ணாலும் அந்த ஏசியோட நாலேஜ் இல்லாம செக்யூர் பண்ணக்கூடாது நீங்க பாத்தீங்க அந்த டிஎஸ்பி வாஸ் சஸ்பெண்டட் ஆல் தி போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் வேற அரஸ்டட் நீங்க எல்லாமே பாத்துருக்கீங்க கேஸ் இருக்கோம் டூ சிபிஐ இந்த நேரத்துல பிசிக்கல் அபியூஸ் அகேன்ஸ்ட் எனி படி இருக்கூடாது ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்க ஸ்பெஷல் டீம் போட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஏசிஸ் வந்து ப்ரொசீடிங் போடணும் அவங்க ரொட்டீன் ஒர்க் தான் ஸ்டேஷன்ல டிசி ஸ்பெஷல் டீம் ஏசி ஸ்பெஷல் டீம் சிஓபி ஸ்பெஷல் டீம்னு யாரும் எங்கேயும் போக முடியாது கோ அண்ட் ஒரு கேஸ் கண்டுபிடிக்கணும்னா நீங்க ஒரு ப்ரொசீடிங் போடணும் ப்ரொசீடிங் போட்டு அதுக்கப்புறம் டீம் கன்சல்ட் பண்ணுங்க

ஷல்சிபிள் ஃபார் எவ்ரி திங் இன் ஹீஸ் ஜூரிஸ்டிக்ஷன் இன்ஸ்பெக்டர் தான் பாத்துக்குவாரு கிரைம் டீம் ஐடபிள்யூ இன்ஸ்பெக்டர் பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி போறதில்ல கஸ்டடினு இருந்ததுன்னா கண்டிப்பா இன்ஸ்பெக்டர் சுட் பி அவைலபிள் இன் தி போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கண்டிப்பா இருக்கணும் அதே மாதிரி எல்டர்லி பீப்புள் உமன் சில்ட்ரன் இவங்களை எப்பவுமே வந்து ஸ்டேஷன் கொண்டு வராதிங்க பண்ணுங்க அந்த ஹெல்த் கண்டிஷன் ட்ரங்க் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க போலீஸ் கூட தறாற பண்றானு ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க பப்ளிக் யாரால் குச்சி அடிச்சு புடிச்சு கொடுத்தாங்கன்னா அதுவும் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க அவங்க எல்லastype டைரக்டா ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ட்ரீட்மென்ட்க்க ஹாஸ்பிடல் கூட்டி போங்க பியார் மே உங்க டிடெக்ஷன் ரெக்கவரிலாம் எதுவும் கேக்குறதே இல்ல அதனால வந்து டோன் கான்சென்ட்ரேட் ஆன் रिकவரி டிடக்டர் டிடக்ஷன் வந்து சயின்டிபிக் மெத்தட்ல டிடெக்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நேரத்தையே சொன்ன மாதிரி வரவன் வந்து என்ன பாதத்தட்டில் இருக்காங்கிறது தெரியாது அவனுக்கு உடம்புல என்ன விஷயம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது ஸோ யூ டோன்ட் இன்டல்ஜ் இன் எனி சார்ட் ஆஃப் அதர் ஆக்டிவிட்டிஸ் ஸோ இந்த விஷயத்துல வந்து கவர்மெண்ட் இஸ் வெரி சீரியஸ் அண்ட் நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியா அவுட்ரேஜ் மீடியால அவுட்ரேஜ் எல்லாமே அக்கார்டிங்லி தேவையில்லாம யாரையும் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்க வேண்டாம் ஸ்டேஷனுக்கு கொண்டே வர வேண்டாம் எல்லா ஸ்டேஷன் எல்லா கேஸ்லயும் நீங்க அரெஸ்ட் பண்றீங்க பண்ணல கண்டிப்பா ஒன் பார்ட்டி ஒன் ஏ கண்டிப்பா அந்த நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் எல்லா ஸ்டேஷன் புது இதுல ஃபைவ் சர்டிஃபை பிஎன்எஸ்எஸ் நோட்டீஸ் கொடுத்து ஆகணும் அது எந்த கேஸா இருந்தாலும் சரி அப்பீர் ஆறாங்க ஆகல அது வேற விஷயம் லாயரோட அப்பீர் ஆனா அப்பியர் வித் லாயர் அதை பத்தி ஒன்னும் தப்பு கிடையாது அது மாதிரி ரிமாண்ட் ஒர்க்கு சிக்ஸ் ஓ கிளாக் முடிச்சிட்டு செவன் ஓ கிளாக் ரிமாண்டுக்கு எல்லாம் போயிடணும் ஸ்டேஷன்ல கஸ்டடி வைக்காதீங்க நைட் எமர்ஜென்சி யாராவது ரோட்ல அடிச்சுக்கிட்டாங்க ஸ்டேஷன் கூப்பிட்டு வர அடிச்சுக்கிட்டாங்கன்னா போய் அட்மிட் போடுங்க ட்ரங்க் அண்ட் டிரைவிங்ல போலீஸ் தகராறு பண்றாங்க அட்மிஷன் போடுங்க காலையில பாத்துக்கலாம் நைட்ல தேவையில்லாம அக்யூஸ்ட ஸ்டேஷனுக்கு கொண்டு வரக்கூடாது அதே மாதிரி அக்யூஸ்ட் எப்படி ட்ரீட் பண்ணுங்கிறத தெளிவா நேற்றுக்கு முந்தா மீட்டிங்ல சொன்ன அதை பெர்ஃபெக்டா ஃபாலோ करते उसको बुरा माइक 3 सी वन आईविंग इधर सी वन आईविंग रिसीव ऑल दिस द फॉलो द इन सेरे बॉडी माइक 3 ए जी जी 3 इंट्रोक्टर पांचे बादाम ड्रिंक காசி பாதாம் ட்ரிங்க் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை